வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம மங்கு மறையறதுக்கான ஒரு சூப்பரான ரெமெடி தான் பார்க்க போகிறோங்க. இந்த ரெமெடியை நம்ம அப்ளை பண்ணிக்கிட்டு வந்தோம் அப்படின்னா ஒரு வாரத்தில் உங்களுடைய மங்கு வந்து அப்படியே மறைஞ்சிருங்க. நல்லா முகம் வந்து பளபளன்னு ஆயிடும். அந்த அளவுக்கு இந்த மங்குக்கான ட்ரீட்மெண்ட்டு ரொம்பவே எஃபெக்டிவாக இருக்கும். வாங்க நம்ம என்ன பொருளை வச்சு இந்த மங்கு மறையிறதுக்கான ரெமெடி ப்ரிப்பேர் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம்.
மங்கு மறையறதுக்கு நம்ம இப்போ ஒரு ரெமெடி பண்ண போகிறோம்.
அந்த ரெமெடிக்கு நான் எடுத்திருக்கிற ஃபஸ்ட்டு பொருள் பார்த்தீங்க அப்படின்னா கோமியம். கோமியம் அப்படின்னா எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன்.
கோமியம் அப்புறம்
அப்படிங்கிறது மாடோட யூரின். நம்ம எடுத்துக்கிற கோமியம் வந்து பசுமாட்டோடதை இருந்தால் ரொம்பவே நல்லதுங்க.
பசு
பசு மாட்டோட கோமியத்தில் நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. இந்த கோமியம் வந்து கேன்சருக்கான மருந்தை கூட இதில் வந்து கண்டுபிடிக்கிறதா வந்து ரிசர்ச்சில் சொல்லியிருக்காங்க. அந்த அளவுக்கு இந்த கோமியம் வந்து நல்ல எஃபெக்டிவான ஒரு பொருள். இந்த மங்குக்காக நம்ம வந்து நிறைய கஷ்டப்பட்டுட்டு இருப்போம். மனசளவில் மூஞ்செல்லாம் வெந்து போன மாதிரி ஒரு மாதிரி இருக்கும். இது வந்து பெண்களுக்கு தான் நிறையவே இருக்கும். ஆண்களுக்கு வந்து ஆண்களுக்கும் இருக்கும், பட் பெண்களுக்கு தான் நிறைய இருக்கும். கோமியத்தில் செய்கிற இந்த ரெமடியை வாரம் தவறாமல் நீங்கள் ஒன் வீக் ஃபுல்லாக ரெகுலராக அப்ளை பண்ணிக்கிட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய மங்கு வந்து சுத்தமாக மறைஞ்சிருங்க. எப்படி அந்த மங்குக்கான ரெமெடி பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். கொஞ்சமாக நான் வந்து மாட்டு கோமியம் எடுத்திருக்கேன். இவ்வளோலாம் தேவைப்படாது, நான் வீடியோக்காக இவ்வளோ எடுத்திருக்கேன். சும்மா கொஞ்சம் இருந்தால் போதுங்க. இப்போ இதில் வந்து நம்ம வந்து ஒரே ஒரு பொருள் தான் சேர்க்க போகிறோம், மஞ்சள் தூள். மஞ்சள் தூள் அப்படிங்கிறது கிருமி நாசினி அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். இந்த மாட்டு கோமியத்தோட இந்த மஞ்சள் தூளை கலந்து நம்ம அப்ளை பண்ணிக்கிட்டு வந்தோம் அப்படின்னா நம்மளுடைய முகத்தில் இருக்கிற மங்கு சுத்தமாக மறைஞ்சிருங்க. முகம் வந்து அவ்வளோ பளபளப்பாக ஆயிடும். பருக்கள் இருந்தால் கூட இந்த கோமியத்தை யூஸ் பண்ணி நம்ம அப்ளை பண்ணிகிட்டு இருந்தோம் அப்படின்னா பருக்களும் வராமல் போயிடும். அந்தளவுக்கு இது ஒரு எஃபெக்டிவாக இருக்கும் இந்த கோமியம். வாங்க இப்போ நான் இதில் மஞ்சள் தூள் சேர்த்து காமிக்கிறேன். சும்மா தட்டு ஒன்று எடுத்துக்கிறேன். நம்மளுக்கு நிறைய தேவைப்படாது, அதனால தட்டு ஒன்று எடுத்துக்கிறேன். இதில் கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. உங்கள் முகத்தில் எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கோங்க. என்னுடைய முகத்தில் இல்லை, நான் கையில் தான் அப்ளை பண்ணி காமிக்க போகிறேன். ஸோ கொஞ்சமாக நான் எடுத்திருக்கேன். இதில் வந்து கோமியத்தை வந்து தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கையிலே மிக்ஸ் பண்ணலாங்க. கோமியம் அப்படிங்கிறது அருவருக்கத்தக்க ஒரு பொருள் கிடையாது, அது ஒரு புனிதமான இதுன்னு சொல்லுவாங்க. எல்லா வீட்டு விசேஷங்கள் எதுவாக இருந்தாலுமே கோமியம் தான் வந்து கலந்து நம்மளுக்கு வந்து ஐயருங்கள் மூலமாக தெளிப்பாங்க. அதனால் இது வந்து ரொம்பவே வந்து நல்ல ஒரு பொருள். இன்னொரு விஷயம், இந்த மா மாட்டோட யூரின் வந்து மாடு எந்திரிச்சோடனே ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு யூரின் பாஸ் பண்ண பாருங்கள், அந்த கோமியத்தை வந்து பிடிக்காதீங்க. அதுக்கப்புறமா வர கோமியம் இருந்துச்சுன்னா ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ பாருங்கள், நம்ம வந்து முகத்தில் பூசுகிற அளவுக்கு டைலூட் ஆக்கிக்கோங்க, அவ்வளோதான். இதில் அவ்வளோ சத்துக்கள் இருக்குதுங்க. முகத்துக்கும் சரி, நிறைய மருந்துகள் மருந்து பொருளாக வந்து கோமியத்தை யூஸ் பண்ணுறாங்க. இப்போ இதை வந்து நம்ம இங்கே தான் உங்களுக்கு வந்து மங்கு இருக்குது அப்படின்னா இந்த இடத்துல நீங்கள் வந்து இந்த மாதிரி அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் உங்களால் நைட்டு பூரா வச்சுக்க முடிஞ்சால் நீங்கள் நைட்டு பூரா வச்சுக்கோங்க. அது ரொம்பவே நல்ல ஒரு விஷயம், பெஸ்ட்டான ரிசல்ட் வந்து கிடைக்கும். பட் உங்களால் நைட்டு பூரா வச்சுக்க முடியல, உங்களுக்கு அன்ஈஸியாக இருக்குது அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுங்கள், கண்டிப்பாக வச்சுருங்க.
Two hours.
டூ ஹவர்ஸ்க்கு அப்புறமா நல்லா வந்து வார்ம் வாட்டரில் முகத்தை கழுவுங்க. இந்த மாதிரி நீங்கள் ரெகுலராக ஒன் வீக் பண்ணுங்கள். ஒன் வீக்கில் உங்களுடைய மங்கு சுத்தமாக மறைஞ்சிருங்க. இது கண்டிப்பாக ஒரு ஈஸியான ஒரு மெத்தடுங்க. இப்போ கோமியம் எங்கே கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அமேசான், ஃப்ளிப்கார்ட் எல்லாத்துலேயுமே கோமியம் வந்து பாட்டில் அடைச்சி சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அது மருந்து பொருள் அப்படின்னு ஆனதுக்கப்புறம் நிறைய சேல்ஸ் ஆகிட்டு இருக்குங்க. நீங்கள் வேணால் சர்ச் பண்ணி பாருங்கள். சப்போஸ் அப்போ உங்களால் கோமியம் வாங்க முடியலன்னா இன்னொரு ரெமெடியும் சொல்கிறேன். கோமியத்துக்கு பதில் தயிர், நல்லா புளிச்ச தயிர், அதை சேர்த்து மஞ்சத்தூளோட கலந்துட்டு இந்த மாதிரி அப்ளை பண்ணினாலும் உங்களுக்கு ஒரு பெஸ்ட்டு ரிசல்ட் கிடைக்கும். மங்கு வந்து சுத்தமாக மறைஞ்சிருங்க. மங்கு மறையறதுக்கு இந்த வழியை நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். ட்ரை பண்ணி பார்க்காம போட்ட உடனே, வீடியோ போட்ட உடனே நெகட்டிவ் கமெண்ட் தயவு செய்து கொடுக்காதீங்க. செய்து பார்த்துட்டு உங்களுக்கு ஒன் வீக்குக்கு அப்புறம் உங்களுக்கு எப்படி ரிசல்ட் கிடைக்கிது அப்படிங்கிறத நீங்கள் சொல்லுங்கள். ஏதாவது டவுட் இருந்தால் மட்டும் கமெண்டில் கேளுங்க. Thank you.